எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து சிலுவை நாம் தியானிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு விலையேறப்பெற்ற கிருபையும் தைரியத்தையும் வல்லமையும் அபிஷேகத்தையும் கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் என் இருதயத்தில் போட்ட வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஏழு சொல்லுகிறது, அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். வாயை திறந்து பேசக்கூடிய எல்லா திராணியும் என் இயேசுவுக்கு இருந்தும் அவர் தம்முடைய வாயை திறக்கவே இல்லை. பிரியமானவர்களே, அவர் தன்னுடைய நீதியை தன்னுடைய எல்லா நியாயத்தையும் எடுத்து வைக்க எல்லா திராணியும் என் இயேசுவுக்கு இருந்தது. எல்லா காரியமும் செய்யக்கூடிய எல்லா திராணியும் இருந்த போதிலும், அவர் சொல்லக்கூடிய எல்லா சாத்தியக்கூறு இருந்த போதிலும் அவர் வாயை திறக்கவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி ஏழு பதினாலு சொல்லுகிறது, தேசாதிபதியே ஆச்சரியப்படுகிறான், ஐயோ இவர் வாயை திறவாது இருக்கிறாரே என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, அவர் ஏன் வாயை திறக்கவில்லை தெரியுமா? அந்த வார்த்தை முழு வசனமும் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவினுடைய முழுமையான ஒரு அர்ப்பணிப்பை நாம் பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவின் முழுமையான அர்ப்பணிப்பை பார்க்க முடியும். ஒருவேளை இயேசு வாயை திறந்து பேசியிருப்பாரே, ஆனால் அவர் சிலுவைக்கு போயிருந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பிரியமானவர்களே, அந்த பாடுகளுக்கு தன்னை உட்படுத்துகிறார், அந்த பாடுகளுக்கு தன்னை தாழ்த்துகிறார். கொண்டு போகிறார்கள். செய்யாத தவறுகளை எல்லாம் இயேசுவின் மேல் சொல்லுகிறார்கள், செய்யாத குற்றச்சாட்டுகளை எல்லாம் இயேசுவின் மேல் சொல்லுகிறார்கள், செய்யாத ஒவ்வொரு காரியத்தையும் வார்த்தையினால் கல்லெறிகிற ஜனங்கள் உட்கார்ந்து பேசுவதை என் இயேசு கேட்டுக்கொண்டு வாயை வாயை திறக்காதிருந்தார். வாயை திறக்கவே இல்லை. ஒருவேளை நமக்கு இது போல ஒரு காரியம் சம்பவித்தால் நீங்களும் நானும் என்ன காரியத்தை செய்திருப்போம்? இஷ்டத்துக்கு வார்த்தைகளை அள்ளி கொட்டிருப்போம். ஐயோ, இவ்வளவு நன்மைகளை கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்கான், இவ்வளோ நன்மை வாங்கியிருக்கான், ஆனால் எனக்காக பேசலையே, எனக்காக ஒருத்தரும் வரலையே, என்னை பற்றி இப்படி குறை பேசுகிறாங்களே, என்னை இப்படி காயப்படுத்துகிறாங்களே என்று சொல்லி பல காரியங்களை நீங்களும் நானும் சொல்லிக்கொண்டே போவோம். ஒருவேளை நான் இருந்திருந்தால் அதை தான் செய்திருப்பேன். ஆனால் என் ஆண்டவர் ஆண்ட பிதாவின் சித்தத்திற்கு தன்னை உட்படுத்தி, அவருடைய தரிசனத்திற்கு தன்னை உட்படுத்தி, அதற்கு தன்னை கீழ்ப்படுத்தினபடினால் ஒரு இடத்திலேயும் தேவையற்ற வார்த்தைகளை என் ஆண்டவராகிய இயேசு பேசவே இல்லை. எதற்காக அவர் பேசவே இல்லை? அவர் பேசாததினால் நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைத்தது தெரியுமா? என் இயேசு சிலுவைக்கு போனார். விலையேறப்பெற்ற ரட்சிப்பை தரும்படிக்கு அவர் சிலுவைக்கு போனார். அவர் தன்னுடைய நியாயத்தை எடுத்துரைக்காதபடி தாழ்த்தினபடினால் ஒருவேளை நீங்கள் வேலை செய்கிற இடத்தில் காரணமே இல்லாமல் உங்களை பகைக்கலாம், உங்களை நிராகரிக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம், செய்யாததையெல்லாம் செய்தான் என்று சொல்லலாம், இப்படிதான் வாழ்க்கை என்று சொல்லலாம். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, குடும்பத்தை குறித்து, பெற்றோரை குறித்து அவதூறான வார்த்தைகளை பேசலாம். என்ன பேசினாலும் என்ன செய்தாலும் நாம் பேசாமல் இருப்பது மிகவும் அவசியம். அதிகமான வார்த்தைகளை சொல்லாமல் இருப்பது அது நமக்கு ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். அதிகமாய் நம் வார்த்தைகளை பிதற்றாதபடிக்கு நாம் அமைதியை காக்கும்படி உங்களுக்காகவும் எனக்காகவும் பேச ஒருவர் வாயை திறப்பார். உங்களுக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ண ஒருவர் எழும்பி நிற்பார். சிலரெல்லாம் சொல்லுவாங்க, நான் இவரை கேட்காம விட மாட்டேன், நான் இவரை திட்டாம விட மாட்டேன், என்னை பார்த்து நாலு வார்த்தை பேசினாரு, நான் நாற்பது வார்த்தையை திருப்பி பேசாமல் விட மாட்டேன். அது அல்ல பிரியமானவர்களே, என்ன நடந்தாலும் இயேசுவை போல அமைதியாக இருந்து பாருங்கள், பார்க்கலாம். பேசுகிற வசனத்தை பேசுகிற எனக்கும் சேர்த்து தான் இந்த வார்த்தைகளை நான் பேசுகிறேன். கேட்கிற உங்களுக்கு மாத்திரமல்ல. நாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்பொழுது நாம் அமைதியாய் கடந்து போவோமே, ஆனால் சைலண்டாக போவோமே. சிலர் இருக்கிறாங்க எப்படின்னா பேசுறதுக்கு நம்மை தூண்டி விட்டு பேசுகிற கூட்டங்களும் உண்டு. பேசு, நீ பேசக்கூடிய ஆள் தானே, பேசு பேசு பேசுன்னு சொல்லி ஆசீர்வாதங்களை பிடிங்கிட்டு போயிடுவான். அதல்ல, நீ அமைதியாக இருந்து பார், நீ தாழ்ந்து போய் பார். மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. பிதாவின் சித்தத்திற்கு தாழ்த்தி நிற்கும் பொழுது நிச்சயம் சொல்லுகிறேன், வேத வசனம் உண்மை, உன்னை கனப்படுத்தி நிலைநிறுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தும், எல்லாருடைய முகலிருந்து கண்ணீரை துடைப்பீராக ராஜா. ஆண்டவரே, இயேசு பேசாமல் இருந்ததுக்கான காரணம் எங்களை மீட்டெடுக்கும்படி, எங்களை வாழ வைக்கும்படி. ஆண்டவரே, அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நாங்களும் எங்களுக்கு பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது நாங்கள் அமைதியாய் ஆண்டவரே உம்மை மாத்திரம் சார்ந்து வாழ கர்த்தர் கிருபை தாரும். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை ஆச்சரியமாய் நடத்தும், பத்திரமாய் நடத்தும், சுகமாய் நடத்தும், நிலைநிறுத்தும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.